வேதாகமத்திலே நாம் வாசித்து பார்க்கும்போது
நல்லாவே ஏசப்பா இந்த வீடெல்லாம் டெக்கரேஷன்லாம் சூப்பராக இருக்கு பாருங்க. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்குமே வந்து அட்வான்ஸ் ஹாப்பி கிறிஸ்மஸ். இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து கிறிஸ்மஸ்க்கு வந்து சர்ச்சுக்கு போகிறோங்க நாளைக்கு. அதனால வந்து மிச்சரும் கேக்கும் வாங்கியிருக்கோம். அதுதான் வந்து பேக் பண்ணிட்டு நாளைக்கு காலையில் ஒரு 5:30 மணிக்கு சர்ச்சுக்கு போக போகிறோம். சரி வாங்க, அதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் வந்து பீஸ் கேக்கு தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிச்சர் ரெண்டுமே வந்து கவரில் போட்டு பேக் பண்ணோம். மிஷின் வந்து நம்மளது ஆல்ரெடி போன வருஷம் ஒரு மிஷினில் போட்டோம். மிஷின் ரெடியாக ரிப்பேர் ஆயிடுச்சுன்ட்டு மறுபடியும் இன்னொரு மிஷின் வாங்கியிருக்கோம் நம்ம. ஸ்ரீவாணி பார்க்குறாங்க.
ம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மிஷின் தான் வாங்கியிருக்கோம் நம்ம. மிச்சர் எடுத்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் பேக் பண்ணுற வேலை தான் நம்மளுக்கு. கேக் வந்து பாக்ஸில் தான் வாங்கியிருக்கோம் கேக். அச்சோ அச்சோ அச்சோ, happy birthday to you, happy birthday to ஏசப்பா, ஹாப்பி பர்த்டே டு.
Srivani.
இன்னும் 2 ஹவர்ல ஏசப்பா பிறக்க போறாரு.
ஆமாங்க, டைம் வந்து பாருங்க 10ங்க டைமு.
12 பிறந்த நாளும் வரும்.
12 மணிக்கு.
அதுக்கப்புறம் நம்ம நாட்டு யாருப்பா எம்ஜிஆரா,
எம்ஜிஆர்.
ஆ.
எம்ஜிஆர் நினைவு நாளும் வரும். இவ இப்படி ஏறி உக்காந்துருக்கிறா. ஆயா என்ன பண்ற? அப்பா தாத்தா என்ன பண்றாரு?
லலிதா கவர் பத்துமா லலிதா?
இருக்குப்பா கவரு.
Okay okay.
Cover எக்ஸ்ட்ராவே வாங்கிட்டு வந்தோம்.
சரி சரி. இல்லை பீஸு பெருசாக இருக்கே, கவர் சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்கே, அதான் கேட்குறேன்.
அப்படி இல்லை, இப்போ 4 பேருக்கு கொடுக்கணும்னாலும் கொஞ்சம் தாராளமாக கொடுக்கணும்ல, சின்னதாக இருக்கும்ல கேக்கு.
ஓ ஓகே Okay okay okay.
அம்மா இது இங்கே பாருங்களேன், இந்த கையில் 2 கையை இப்படி வச்சு இப்படி பண்ணுங்க. இங்கே பாருங்கம்மா.
அது புது கவர்லாமா, அது அப்படிதான் வழுக்கும்.
வரல நைனா என் கைக்கு.
நான் லலிதா
என்னண்ணா புது மிஷின்ல கொஞ்சம் பயமா இருக்குது.
ஒன்னாவாதாடி?
பயம் இல்லை, இங்க பாரு உன் பொண்ண.
ஓகே. ஆ சரி நானா கேக்கா நீ கொடுக்க போறியா? கொடுக்க போறியா எல்லாருக்கும்? ம் சரிடி.
சர்ச்சுக்கு போறோம் சொன்னானா. எங்க சர்ச்சுக்கு போறீங்க?
என்னம்மா ரெண்டாவதா?
ஆமா நைனா.
என்னடி பார்த்துனுக்குற?
தூக்கம் வந்துச்சு, தூங்காம வரன்றா அவங்களும் பண்ணிட்டு இருக்கா.
தூக்கம்.
10 மணிக்கு ஆரம்பிச்சதுங்க. இங்க பாருங்க டைமு 10:45 ஆக போகுதுங்க.
இது ஒன்று தானேண்ணா முடிஞ்சிச்சு.
ஆ ஓகே. ம், கொட்டுமா கொட்டுமா.
கொட்டிட்டேன்னா
நீ என்ன பண்ற?
போடுறா.
நீ பேக் பண்றியா?
ம், பிடிக்கு.
முடிஞ்சு.
நான் எங்கிட்ட பார்த்துனுக்குறியா?
என்ன லலிதா, முடிஞ்சிச்சா?
முடிஞ்சிச்சுப்பா, தூக்கம் வேற வந்துச்சு.
லல்லி, டீ இருக்குது, இது சூடு பண்ணி வரேன்.
ஆ வேணாம்பா, டீ இருக்குதுப்பா. ஆ
என்ன ரெண்டு இப்போ ஒன்று ஒன்றா போட்டீங்க, ரெண்டு ரெண்டு எதுக்கு அடிச்சுங்கிறீங்க?
அப்பா வரவங்களுக்கு ஒரு கேக்கு ஒரு மிக்சர் கொடுக்க முடியாதுல்ல. இப்போ அது வந்து தேடிக்கின்னு ஒரு கேக்கு ஒரு மிக்சர் வந்து எடுத்து கொடுக்க முடியாது. ஏன்னா நிறைய பேர் வராங்க. அதனால டக்குன்னு என்ன பண்ணுவாரு, இந்தாங்கன்ட்டு ஒரு கேக்கு ஒரு மிக்சர் பின்ன வச்சுட்டா அப்படியே எடுத்து கொடுத்துருவாரு.
ஒரு ஆளுக்கு பின்னடிச்சிட்டா அது பிரியாமல் இருக்கும்ன்ட்டு.
அந்த மாதிரி. ஸ்ரீவாணி வேற கூப்பிட்டு இருக்காங்க, வர இருங்க.
பாரு எப்படி கத்துறா பாரு நைனா.
கத்துறா கத்துறா. ஃபேன் இல்லையா? இந்த குளிர்லயும் அவளுக்கு ஃபேன் வேணுமா?
டைம் பாருங்க கரெக்டாக கரெக்டாக 11:15ங்க டைமு.
இதை எடுத்துட்டு வரேன் சாமி, ஃபேன் எடுத்துட்டு வரேன். இரு. பண்றாருமா தாத்தா? என்ன பண்றாரு தாத்தா? தாத்திக்கு ஆ சூப்பர்ப்பா.
ஓகேவா?
அவ்வளோதான், கட்டி வச்சுட்டு நாளைக்கு காலையில் சர்ச்சைக்கு கிளம்ப வேண்டியதான். முடிஞ்சிச்சு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து நாங்கள் சர்ச்சுக்கு கிளம்பிட்டோம். நைட்டு வந்து கேக்கு மிக்சர் போட்டோம். இன்னைக்கு வந்து சர்ச்சுக்கு காலையில் கிளம்பியாச்சு. எல்லாருக்கும் குட் மார்னிங்க. எல்லாருக்குமே வெரி ஹாப்பி கிறிஸ்மஸ் டே. நீங்களும் சொல்லுங்கம்மா. பாப்பா அழுதுட்டு இருக்காங்க. ஏன்னா காலையில் அவங்கள தூக்கத்தில் எழுப்பிட்டோம், கிளம்பணும்ல சர்ச்சுக்கு. அவங்க விட்டுட்டோம் போக முடியாது. அதனால அவங்கள கூட்டிகிட்டு தான் போகணுன்ட்டு காலையில் எழுப்பிட்டதுனால அவங்க கொஞ்சம் உம்முன்னு இருக்காங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சர்ச்சுக்கு கிளம்பலாம் வாங்க. சர்ச்சுக்கு வந்துட்டோங்க.
அந்த கிளைதான் இயேசு கிறிஸ்து. அந்த கிளையாகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து வேதாகமத்திலே நாம் வாசித்து பார்க்கும்போது எரேமியா தீர்க்கதரிசன புத்தகம் 23ஆம் அதிகாரம் வசனம் 5, 6 வாசிப்போம்.
போங்க போங்க. ப்ரேயர் நடந்துட்டு இருக்குங்க. ஏன்னா உங்களுக்கு கேட்காது ரொம்ப சவுண்டு நான் பேசுறது, அதனால கொஞ்சம் அது யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா ப்ரேயர் நடந்துட்டு இருக்கு, அதனால தான். இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே பேக்கில் பாருங்க. சர்ச்சுக்கு தான் போயிட்டு இருக்கோம் நடந்து. பாப்பா தூங்கிட்டு இருக்காங்க, ஏந்துக்குவாங்கன்னு பார்த்தா என்ன இதுல குளிர் இல்லை, நம்மளாலே முடியல, அவளால எப்படி முடியும்?
அவர்களுக்கு சிறப்பும் அலங்காரமாயிருக்கும். இங்கே நாம் ஏசாயா தீர்க்கதரிசியானவர் சொல்லும்போது இஸ்ரவேலிலே தப்பினவர்களுக்கு அந்நாளிலே கர்த்தரின் கிளை அலங்காரமும் மகிமையுமாயிருக்கும். ஆண்டவர்தான் நமக்கு அலங்காரமாயிருக்கும். சுகம் தேவனாயிருக்கிறீர், இறைவா, கண்மலையாயிருக்கிறீர் சுவாமி. இந்த வார்த்தைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நீ சாதாரண கிளைதான் ஆண்டவரே, நீர் கிளைதான் சுவாமி. இந்த உலக மக்களுக்கு இனியும் நடத்தி போகிறீர். ஸ்தோத்திரம். இந்த இறை வழிபாட்டை சிறப்பாக நடத்தும்படி கிருபை செய்தார். அத்தனை பேருக்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அதே போல் இன்று மாலையிலே சிறு பிள்ளைகளுடைய கலை நிகழ்வு இருக்கிறது. இறை மக்கள் அதிலே பங்கு கொண்டு இந்த நிகழ்வுகளிலே நீங்கள் என்னோடு கூட ஒத்துழைக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த பிள்ளைகளுக்காக இப்போது நாம் சிறப்பு ஜெபம் ஏறெடுப்போம். யாவரும் கண்களை மூடி கர்த்தரை நோக்கி நாம் ஜெபிப்போம். அதைத் தொடர்ந்து நமக்கு திருவிருந்து இறை வழிபாடு நடைபெறும். எங்கள் தாயும் தந்தையுமாயிருக்கிற எங்கள் பரிசுத்தமும் அன்பும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த மகிழ்ச்சிகரமான இந்த காலை பொழுதிற்காக நன்றி செலுத்துகிறோம். Thiru Kamal Lalitha YouTube channel குடும்பத்தின் சார்பாக திருச்சபையாருக்கு கேக் வழங்கப்படுகிறது. அந்த பிள்ளைகளை பிதா, குமாரன், தூய ஆவியின் திருப்பெயராலே வாழ்த்தி நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம்.
சர்ச்சுக்கு வந்தோம். இங்க பாத்தீங்கன்னா ரூபன் அண்ணன் வீட்டுக்கு தான் வந்திருக்கோம் நாங்க. இது வந்து மேல இருக்காங்க. இங்க பாருங்க, இங்க வந்து குடியல் வச்சிருக்காங்க பாருங்க, சூப்பரா வச்சிருக்காங்க. இந்த ஏசப்பா சாமி, அதுக்கப்புறம் கிறிஸ்மஸ் தாத்தா, இவங்க இங்க பாருங்க ஃபுல்லாவே ஏசப்பா. இந்த வீடெல்லாம் டெக்கரேஷன்லாம் சூப்பரா இருக்கு பாருங்க. இதெல்லாம் அழகா இருக்கு, மோளை மாதிரி இருக்கு. அப்புறம் இது கிஃப்ட் டப்பாங்க, இதுலயே இருக்கு கிஃப்ட் டப்பாங்க. கிறிஸ்மஸ் தாத்தா, இந்த பாஞ்சிங்க, அது கல்லு மாதிரி. இதுவும் நல்லா இருக்கு பாருங்க, இந்த மரமும் நல்லா இருக்கு. சரி ஃப்ரெண்ட்ஸ், சர்ச்சுக்கு வந்தோம். சர்ச்சில் போய் சாமி கும்பிட்டோம். சாமி கும்பிட்டு சாப்பிட்டு இப்போ மறுபடியும் வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான் நம்ம. ஸ்ரீஹரி பாபா வேற ட்ரெஸ்ஸு மாற்றலை, காலையில இந்த ஒரே ட்ரெஸ்லேயே இருக்காங்க. இப்போ இன்னொரு ட்ரெஸ்ஸு மாற்றிட்டுன்னு போகணும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சர்ச்சுக்கு போயிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு வந்து அங்கேயே டிஃபன் கொடுத்தாங்க, இட்லியும் ஊட்டியாச்சு. மேலே பார்த்தோம் இல்லைங்களா, மேலே ரூமில் பார்த்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கேயே இருக்குங்க, அப்புறம் இங்கேயே வச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஸ்ரீவாணி பாப்பா கேட்க இருக்காங்க. இது பாருங்க ஏசு சாமி குழந்தை. அப்புறம் இங்கேயும் கொதியல் வச்சிருந்தாங்க. நல்லா இருக்கு, எல்லாமே சூப்பராக இருக்கு. அப்புறம் இங்கே வந்து சமையல் வேலை ஆயிட்டு இருக்குங்க. ஏன்னா அண்ணன் வந்து பிரியாணி போடுவாங்க, அது வருஷம் வருஷம் போடுவாங்க பிரியாணி. அதனால இங்கே சமையல் வேலை ஆயிட்டு இருக்கு, ரெடி ஆயிட்டு இருக்கு பிரியாணி தான். இங்க பாருங்க, பிரியாணிக்கு தான் சமையலுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா சர்ச்சுக்கு வந்தவங்களுக்கும் கொடுப்பாங்க, அப்புறம் அவங்க தெரிஞ்சவங்களுக்கும். ஒரு எத்தனை பேர்கிட்ட நான் கொடுப்பீங்க?
150 பேர்.
150 பேருக்கு சமைக்கிறாங்க. பச்சடி செஞ்சுட்டு இருக்காங்க. இங்க வந்து ராமர் சீதா பழம் இருக்கு, பழம் தான் இருக்கு. சரி அதான் அறக்கலாம், அறக்க முடியல என்னால, அப்பாட்ட தான் குத்து அறக்க வைக்கணும். சரி அறுத்து விட்டுட்டாங்க.
ஏன் இந்த லைட் போட்டுக்கிறீங்க?
சரி, ரெண்டாவது சுற்று போட்டுக்கிறாங்க அவங்க. ஏன் வடிக்கிறீங்க?
எத்திட்டியாப்பா? எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. இதெல்லாம் எடுத்துட்டு போய் பழுக்க வைக்கணுமா?
ஆமாம் ஆமாம்.
சரிங்கப்பா, சரி வாங்க போலாம். என்னப்பா கொம்பு மாதிரி இருக்கு இது?
பழுத்தா பழுக்கணும், அது அப்படியே பழுக்க வைக்கணும்.
உள்ள சூப்பரா இருக்குமா? கொம்பு தானா உள்ள சூப்பரா இருக்குமா? ஒரு பையன் சொல்லிட்டு இருக்கான், குட்டி பையன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து ஸ்ரீவாணிக்கு வந்து அவங்க மாமா வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க. போன வருஷமும் இதே மாதிரி தான் ட்ரெஸ்ஸு, இந்த வருஷமும் இதே மாதிரி தான். அப்புறம் அம்மாலாம் வந்து உள்ள வேலையா இருக்காங்க. அவங்க தான் வந்து அண்ணனோட அவங்க அப்பா, நம்மளுக்கும் அப்பா, அவங்க வந்து அக்கா. அவங்க அம்மா கிட்ட சில விஷயம்லாம் கேட்கலான்னு சொன்னா அவங்க அம்மா வேலையா இருக்காங்க. ஏன்னா இவங்க அப்பா கேட்க சொன்னாரு.
இது
சூப்பரா இருக்கு, ஒரு ரெக்ஸோனா கலர் நல்லா இருக்கு.
ஸ்ரீவாணிக்கு.
யாரா நீங்களே செலெக்ஷனா
நம்ம தான், வேற யார் இருக்குது?
போட்டுக்கிட்டே ஸ்ரீவாணிவா?
ஸ்ரீவாணி
அதெல்லாம் ஓகே.
எங்கே தானே அங்கே உட்காந்துரு, அங்கே உட்காந்துரு.
போன வருஷம் வந்தோம், அண்ணனுக்கு கல்யாணம் இந்த வருஷம் ஆயிடும்னு சொன்னாங்க. இல்ல இப்ப இந்த வருஷம் கன்ஃபார்மா கல்யாணம் ஆகும் நாங்களும் வேண்டிக்கணும் போயிட்டு இருக்கோம்.
நெக்ஸ்ட்
ஏன்னா இந்த வருஷமாச்சு வருஷம் பிறந்தவொடனே கல்யாணம் ஆயிட்டேன்ட்டு. ஏன்னா இதுல நாங்க மும்முரமா இருக்கோமோ இல்லையா, ஸ்ரீவாணி அவங்க அப்பா ரொம்ப மும்முரமா இருக்காங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இவங்க தான் வந்து ரூபன் அண்ணனுடைய அவங்க அம்மா இவங்க. நாம வந்து பாத்தீங்கன்னா இதோட ரெண்டாவது வருஷம் வருது. அம்மா என்னம்மா அண்ணனுக்கு கல்யாணம்?
இந்த வருஷம் பண்ணிடலாம்.
கண்டிப்பா போன வருஷம் நாங்க வேண்டிட்டு போனோம். அதனால இந்த வருஷமும் வேண்டின்னு இருக்கோம். என்ன ஏதுன்னு சட்டுன்னு ஒரு முடிவு சொல்லிடுங்க சரிங்களா? ஏன்னா நாங்க ஆவரமா இருக்கோமோ இல்லையோ, நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வேற ஒரு 4-5 பேர் அண்ணனுக்கு தெரியும். அதனால அவங்களும் கல்யாணத்துக்கு வரணும்னு வெயிட் பண்ணுக்கிறாங்க. நான் என்ன ஊர்னா இது?
மேல் களத்து
மேல்களத்தூர். அண்ணன் தான் வந்து நான் உங்களுக்கு வீடியோல காட்டுறேன் பாருங்க. ஃபுல்லா அந்த சர்ச்சு டெக்கரேஷன் பண்றது, அதுக்கப்புறம் இந்த ஃபுல்லா லைட்டிங் இதெல்லாம் வந்து அண்ணன் தான் எல்லாம் ரெடி பண்றது. நான் காட்டுறேன் உங்களுக்கு வீடியோல பாருங்க, உங்களுக்கு தெரியும். ஆல்ரெடி ரூபன் அண்ணன் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். எனக்கும் வந்து கூட பிறந்த அண்ணன் இல்லை, எனக்கும் வந்து இவர் தான் அண்ணன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ட்ரெஸ்ஸு போட்டாச்சு. இது எப்படி இருக்குன்னு மறக்காம ஒரு குட்டி கமெண்ட் போட்டுருங்க. இது வந்து அவங்க ரூபன் மாமா எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸு. யாரும்மா எடுத்து கொடுத்தா இது ட்ரெஸ்ஸு? மாமா சொல்லுங்க, யார் எடுத்து கொடுத்தா ட்ரெஸ்ஸு? மாமா எடுத்து கொடுத்தாராம். எந்த மாமா? மாமா எடுத்து கொடுத்தாரா? யார் எடுத்து கொடுத்தாரா? ஆமா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து ட்ரெஸ் பாப்பாக்கு சூப்பரா இருக்கு. மறக்காம நீங்களும் எப்படி இருக்குன்னு ஒரு குட்டி கமெண்ட் பண்ணுங்க. சரி, சர்ச்சாண்ட போலாம் வாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து நம்ம சர்ச்சுக்கு வந்துட்டோம் பாருங்க. ஃபுல்லாக என்ட்ரன்ஸ்லேயே கோலம் தான். இந்த டெக்கரேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ரூபன் அண்ணன் தான். நான் ஆல்ரெடி உங்ககிட்ட காட்டுறேன்னு சொன்னேன் இல்லைங்களா? பாருங்க ஃபுல்லாகவே இந்த டெக்கரேஷன். ஆனால் வந்து நைட்டில் பார்த்தா நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இது பகலாக இருக்கிறதுனால நம்மளுக்கு தெரியல. ஃபுல்லாகவே இது எல்லாமே அவர் தான். ஸ்ரீவாணி வந்து அழுதுட்டு இருக்காங்க, அழுதுட்டு இருக்கா ஸ்ரீவாணி. ஏன்னா மறுபடியும் ஜவமனை உள்ள இட்டுன்னு வந்துட்டாங்க. அது உள்ள நிறைய பேர் இருக்காங்களா, அதனால கொஞ்சம் பயந்துட்டாங்க பாப்பா. வேற ஒன்றும் இல்லை. நார்மலா கோயிலுக்கு போறது அங்க கொஞ்சம் கம்மியான பேர் தான் இருப்பாங்க, பயப்பட மாட்டாங்க. வேணாம் வேணாம். ஃபுல்லாவே டெக்கரேஷன் எல்லாமே அவர் தான். இதெல்லாம் உங்க டெக்கரேஷன் தானா? நான் ஃபுல்லா இப்படி வந்து நின்று சொல்லுங்க, அங்க எங்கே நின்று சொன்னாங்க எப்படி?
சர்ச்சி அதெல்லாம் லைட் லைட்.
இதெல்லாம் வந்து அண்ணன் ரூபன் அண்ணன் டெக்கரேஷன் தான் ஃபுல்லா. இது மேல இருந்து எல்லாமே ஃபுல்லா வேணாம்.
ம்
எங்க இருந்து நீங்களே சொல்லுங்க, எந்த இடத்துல இருந்து போட்டீங்கன்ட்டு.
நைட் அனுப்புகிற வீடியோ பாருங்க.
சரி, நைட்டு அனுப்புறாங்களா அது பாருங்க. ஆனா வந்து உள்ள வந்து தெருவுல என்ட்ரன்ஸ் வரும்போதே அந்த லைட்டு ஃபுல்லா எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரூபன் அண்ணன் டெக்கரேஷன் தான். இதுவும் அவரோட டெக்கரேஷன் தான். சூப்பரா இருக்கு. ஆனா வந்து எல்லாத்துக்குமே ஒரு மனசு வேணும். ஒரு சர்ச்சும் சரி, கோவிலுக்கும் சரி, மற்றவங்களுக்கும் ஹெல்ப் பண்றதுக்குமே செய்யறதுக்கு ஒரு மனசு வேணும்.
பூ பூ கொடு, பூ கொடு, தாத்தா பூ கொடு.
ஸ்ரீவாணி இப்ப பைபிள் படிக்க வந்துட்டாங்க. பைபிள் படிக்கிறீங்களா? என்ன எப்படி படிக்கிறீங்க பைபிள் சொல்லுங்க, எப்படி படிக்கிறீங்க பைபிள்? அவங்க படிக்கிறாங்களா பைபிள்?
அவர் எழுதி கொடுத்தாக்கா ஒரு
புடி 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 ஸ்ரீவாணி புடி புடிங்க. உழ போற உழ போற.
ஜாலியா இருக்காங்க விளையாடிட்டு. இவ்வளோ நேரம் அழுதுட்டு இருந்தாங்க, இப்ப ஜாலியா உங்களுக்கு. ஐயோ பலூன் வச்சிட்டாங்களாம், பலூன் வச்சிட்டாங்களாம், பலூன் வச்சிட்டாங்களாம், பலூன் வச்சிட்டாங்க. யார் உடச்சதுமா பலூனு? அச்சோ தாச்சும் வச்சுட்டாங்களா?
இந்த ஸ்டீவனி பலூன் அங்கே பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு.
ஸ்டேன் இங்க பாரு. ஸ்டீவனிமா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்துட்டே இருந்தோம் சர்ச்சுக்கு போயிட்டு. அதுக்குள்ளே வந்து ட்ரெயினுங்க, ரயில்வே ட்ராக் வந்துச்சு. கேட் போட்டிருக்காங்க, ஏன்னா இங்கே ட்ரெயின் வந்துட்டு இருக்கா, அதனால கேட் போட்டிருக்காங்க. அப்படியே நின்றுட்டு கூட்ஸ் கூட்ஸ் வண்டி போயிட்டு இருக்கு.
Yummy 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 yummy. இப்போதான் என் கிறிஸ்மஸே ஃபுல்ஃபில் ஆச்சு. காலையில் போயிட்டு லலிதா கேக்கு அங்கே ஜெபம் பண்ணிட்டு அடுத்த வருஷம் உங்களால் கோல்டன் பட்டன் வாங்கணும், தெரிக்க விடணும். எங்களுக்கும் ப்ரே பண்ணிக்கங்க. இங்கே பாருங்க, அப்படியே வாங்க பிரியாணி சாப்பிடலாம்.
அப்படியே வாங்க பிரியாணி சாப்பிடலாம். யார் கொடுத்து அனுப்பிச்சது?
இது வந்து என்னுடைய ஃப்ரெண்டு ரூபனு. உங்களுக்கு தெரியும், எல்லாருக்குமே தான் தெரியும்.
எங்களுக்கு?
3 கவர் இருக்கு.
சரி அப்ப இருங்க, நாங்களும் வந்துடுறோம்.
வாங்க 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 வாங்க.
ஹாப்பி கிறிஸ்மஸ். என்ன எச்சிக்கு நல்லா.
சூப்பராக இருக்கு.
இந்த தீபாவளி, கிறிஸ்மஸ், அதுக்கப்புறம் நியூ இயரு, இந்த மாதிரிலாம்னாலே பிரியாணி இருந்துதான் ஆகும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம வீட்டில் செய்யல, சர்ச்சுக்கு போகணுன்னா ரூபா நான் வந்து நீங்களே பார்த்துருப்பீங்க. நான் ஃபுல்லாக எடுக்கல, நாங்கள் சமைச்சது ஒண்டி எடுத்தோம். நாங்கள் சமையல் ஆரம்பிச்சிருக்காங்க, அது ஒண்டி தான் நாங்கள் எடுத்தோம். வீடியோவில் நீங்களே பாருங்க.
அது வந்து ரொம்ப வருஷம் எனக்கு ஃப்ரெண்டுன்னா ரூபன், அவன் பெஸ்ட்டு ஃப்ரெண்டுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸ்னால் ரூபன் மட்டும்தான். எப்பவுமே வந்து கிறிஸ்மஸ் வந்தாலே போதும், எனக்கு ஜாலி இருக்கோ இல்லையோ, ஸ்ரீவாணிக்கு செம்ம ஜாலிங்க. ட்ரெஸ் வந்துடும். அப்புறம் சர்ச்சுக்கு போயிட்டு
சர்ச்சுக்கும் போவோம். ஏன்னா பாப்பாக்கு வந்து இப்போ கொஞ்சம் மெச்சூர் ஆயிடுச்சு இல்லை, ஏன்னா 2 வயசு ஆயிடுச்சு அவங்களுக்கு, அதனால கொஞ்சம் தெளிவாயிட்டாங்க.
2 பேரு. ரூபன் வந்து பெஸ்ட் ஃப்ரெண்டு. அவன் வந்து பாப்பாவுக்கு ட்ரெஸ் எப்பவுமே மேரி கிறிஸ்மஸுக்கு வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருவான். அப்புறம் வந்து மேரி அம்மா, அவன் வந்து 2 வாட்டி எடுத்து கொடுத்துருவான். போன வருஷமும் எடுத்து கொடுத்தாங்க, இந்த வருஷம் எனக்கு அம்மா இல்லை, அதனால மேரி அம்மான்னு சொல்லியிருக்கேன்.
அவங்க பாட்டிப்பா, இவங்க மாமா. சரி, எல்லாருக்குமே வந்து மரியம்மா, மரியம்மா
மரியாம்மா, மரியாம்மா, சாரி மரியாம்மா. எனக்கு அம்மா, லலிதாவுக்கு வந்து அம்மா, அம்மாவுன்னு கூட மாமியாரும் கூட, ஸ்ரீவாணிக்கு வந்து பாட்டி.
மாமியார். ஆமா, ரொம்ப நன்றி.
நான் நடக்கும் போதுலேருந்து சரி லலிதா, நான் நடந்து போயிட்டு நாங்களும் போவோம் இல்லைங்களா, அப்பத்துலேருந்தே ரூபன் எனக்கு தெரியும். அப்பத்துலேருந்தே ரூபன் தெரிஞ்சு எப்படியோ ஒரு 10 வருஷம் 12 வருஷம் இல்லப்பா இருக்கும்லப்பா, 10-12 வருஷமா ஃப்ரெண்டுங்க அவன். ரொம்ப க்ளோஸு.
ஏன் இது ஏன் சொல்றேன்னா வந்து அவ்வளோ பெரிய சர்ச்சில் வந்து அவங்க வந்து எல்லாருமே வந்து ஒரு ஸ்பான்சர் கூட வாங்காத எடுத்து நடத்தி, அதுக்கப்புறம் ஒரு 150 பேர்கிட்ட இந்த மாதிரி வருஷத்துல ஒரு நாள் பிரியாணி செஞ்சு போட்டு, அது மட்டும் இல்லாத அவர் வந்து தெரிஞ்சவங்களுக்கு, அவருக்கு யார் யார் ரொம்ப பெஸ்ட் தெரியுமோ அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி கட்டி கொடுத்தாம்புறாரு.
ரூபன், ஹாப்பி மேரி கிறிஸ்மஸ். அது இல்லாமல் நம்ம பார்க்குற சப்ஸ்கிரைபர் உங்களுக்கும் ஹாப்பி மேரி கிறிஸ்மஸ். எல்லாருமே சந்தோஷமா இருங்க. இதோட லாஸ்ட் பண்டிகைங்க, இந்த வருஷத்தோட லாஸ்ட் பண்டிகை.
இது லாஸ்ட் பண்டிகை.
நெக்ஸ்ட் வருஷம் சந்தோஷமா போகணும். எல்லாருமே நீங்களும் ஹாப்பி நியூ இயர் ஜாலியாக கொண்டாடணும் நாங்களும் வேண்டிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வருஷம் கோல்டு பட்டன் வாங்குறதுக்காக நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்க, ப்ரேயர் பண்ணுங்க.
எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
Okay பாய்.
okay, bye.
நானா பாய் சொல்றேன்.
எல்லாருக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ்.
பாய் பாய்.
பாய். ஸ்டீவன் பாய் சொல்றாங்க.
எல்லாருக்கும் அகைன் ஹாப்பி கிறிஸ்மஸ்.